வணக்கம். இன்றைய ஆன்மீக கதைகள். வணிக தலைவன் தனவந்தன், அவருக்கு வந்து புனிதவதியார் என்று ஒரு பெண் குழந்தை இருந்தது. அந்த குழந்தை வந்து சிவன் அடியார்கள் மேலேயும் சிவ பக்தி கொண்ட பெண்ணாகவும் வளர்ந்து வந்தாள். அவர் சின்ன வயசுலேயே பார்த்தீங்கன்னா மண்ணால் வந்து சிவனை பிடிச்சு வழிபடுறதும் இந்த மாதிரியான சின்ன சின்ன வேலைகளை அந்த குழந்தை பண்ணிட்டு இருந்தது. அந்த குழந்தையோட பருவ வயது வந்தது. அவர் தந்தை வந்து அந்த குழந்தையோட தந்தை வந்து அந்த குழந்தைக்கு வந்து திருமணம் பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கும் பொழுது பரமதத்தன் அப்படின்றவருக்கு வந்து அந்த குழந்தைய வந்து திருமணம் பண்ணி வைக்கிறாங்க புனிதவதியார். ஸோ இவங்க ரெண்டு பேரும் ரொம்ப நல்ல இல்லற வாழ்க்கை வந்து நடத்திட்டு இருந்தாங்க இந்த ரெண்டு பேரும். அப்படி இருக்கிற பட்சத்தில் ஒரு நாள் வந்து இந்த பரமதத்தனை வந்து அவருடைய வணிக நண்பர் வந்து சந்திக்க வராரு. அவர் வந்து சந்திச்சுட்டு இந்த பரமதத்தனிடம் வந்து இரண்டு மாங்கனிகளை வந்து கொடுத்துட்டு போறாரு. இரண்டு மாங்கனிகள் தராங்க. அந்த இரண்டு மாங்கனிகளையும் வந்து வாங்கி அவர் வீட்டுக்கு அனுப்பி வைக்கிறார் அந்த இரண்டு மாங்கனிகளையும். அப்போ இந்த புனிதவதியார் கையில வந்து பரமதத்தன் கொடுத்ததாக சொல்லி இரண்டு மாங்கனிகளை வந்து கொடுக்குறாங்க. இந்த புனிதவதியார் அதை வாங்கி மதிய உணவுக்கு விருந்துக்கு வந்து நம்மளுடைய கணவருக்கு படைக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க. அந்த நேரம் பார்த்து அந்த புனிதவதியாரின் இல்லத்தை தேடி ஒரு சிவனடியார், வயதில் முதியவர் போல ஒரு தோற்றத்தோடு ஒருத்தர் வராரு. உடல் வந்து ரொம்ப சோர்வாக இருக்கிறது, அவருக்கு பசி இருக்கிறது என்பதை வந்து இந்த புனிதவதியார் உணர்ந்து கொண்டு அவருக்கு சாப்பாடு கொடுக்குறாங்க. அப்போ சாப்பாடு கொடுக்கும் பொழுது இந்த கனி, இரண்டு கனியில் ஒரு கனியை எடுத்து அவருக்கு பரிமாறுறாங்க. அந்த முதியவர் அந்த சிவனடியார் அதை சாப்பிட்டு விட்டு கிளம்புகிறார். சிறிது நேரத்திலேயே தனது கணவரும் வந்துடுறாரு. புனிதவதியாருடைய கணவர் வராங்க. அவருக்கு வந்து சாப்பாடு பரிமாறுறாங்க. அப்போது விருந்தோடு சேர்த்து இந்த மாங்கனியும் வந்து அந்த அம்மா வந்து படைக்கிறாங்க அவங்க வீட்டுக்காருக்கு. அதை சாப்பிட்றாரு. சாப்பிடும்போது ரொம்ப சுவையா இருக்குது அந்த கனி வந்துட்டு. உடனே மீண்டும் வந்து இன்னொரு கனி உன்னிடம் இருக்குல்ல, அதையும் கொண்டு வந்து கொடு அப்படின்னு சொல்லி புனிதவதியாரை பார்த்து பரமதத்தன் கேட்குறாரு. உடனே இந்த அம்மாவுக்கு என்ன செய்யறதுன்னு தெரியல. ஏன்னா அந்த கனியை தான் வந்து ஏற்கனவே சிவனடியார் ஒருத்தர் வந்தாரு, அவர் சாப்பிட்டுட்டு போயிட்டாரு. நம்ம இந்த நேரம் பார்த்து நம்மளுடைய கணவர் இன்னொரு கனியும் கேட்குறாரு, என்ன செய்யறதுன்னு தெரியாம இறைவனிடத்துல போய் நிற்கிறாங்க, என்ன பண்ணலாம் அப்படின்னு. அப்போ உடனே பார்த்தீங்கன்னா சுவாமி சிவபெருமான் வந்து ஒரு கனியை கொடுக்குறாங்க அந்த அம்மாவுக்கு. அவர்கள் முன்னாடி வந்து ஒரு கனியை தோன்றுது. அந்த கனியை ரொம்ப சந்தோஷமா எடுத்துட்டு போயிட்டு கணவருக்கு அந்த கனியை கொடுக்குறாங்க. அதை வந்து அந்த கணவர் சாப்பிட்றாரு. சாப்பிடும்போது முன்னாடி சாப்பிட்ட மாங்கனியை விட இது வந்து மூவுலகிலுமே இல்லாத ஒரு ருசி, அவ்வளோ ஒரு அருமையான ருசியோடு இருக்குது இந்த பழம். உடனே இதை சாப்பிட்டுட்டு அவர் கேட்குறாரு, இந்த கனி வந்து நான் கொடுத்த கனி அல்ல, நான் கொடுத்த கனி இந்த கனி கிடையாது அப்படின்னு சொல்லி அவர் மனைவியை பார்த்து கேட்கும்போது புனிதவதியார் வந்து பயப்படுறாங்க. நம்ம வந்து அவர் கொடுத்த கனி கிடையாது இது, ஆனால் வந்து நம்ம உண்மையை சொல்லி தான் ஆகணும் அப்படின்னு சொல்லிட்டு நடந்தவற்றை வந்து சொல்கிறாங்க. என்னென்ன நடந்தது, சிவனடியாருக்கு நான் பரிமாறிட்டேன், நீங்கள் வந்து மறுபடியும் வந்து ஒரு கனி கேட்கும்போது என்ன செய்வதுன்னு தெரியாததுனால நான் இறைவனிடத்துல போய் நின்னேன், உடனே இறைவன் வந்து எனக்கு இந்த கனியை கொடுத்தாரு அப்படின்னு சொன்னோன்னே பரமதத்தன் சொல்கிறாரு, இதை எப்படி நான் நம்புறது, அப்போ இன்னொரு கனி போய் இறைவனிடமே வாங்கிட்டு வா அப்படின்னு சொல்கிறாரு. உடனே இந்த அம்மா போயிட்டு தயங்கி தயங்கி போய் இறைவன் முன்னாடி நின்று வேண்டுறாங்க. உடனே மறுபடியும் ஒரு கனியை அவங்க கையில் வந்து வந்துடுது. இதை பார்த்தோன்னே பரமதத்தனுக்கு ஒன்றுமே புரியவில்லை. இவ்வளோ பக்தியில் வந்து உயர்ந்தவளா நம் மனைவி அப்படின்னு சொல்லிட்டு மனைவியிடம் வந்து நடந்தவற்றிற்கெல்லாம் மன்னிப்பு கேட்டுட்டு, ஸோ இவ்வளோ சிவபக்தியோடு இருக்கிறவளோட எப்படி நம்ம வாழ்றது இனி இல்லறம் அப்படின்னு சொல்லிட்டு அவர்களிடம் வந்து வணங்கி விட்டு செல்கிறார். ஸோ இதிலிருந்து என்ன தெரிகிறது அப்படின்னா, பக்தி, இறை பக்தி வந்து நமக்கு இறைவனிடத்துல வந்து அன்பு வந்து கொண்டிருக்கிறோம் அப்படிங்கிற பட்சத்துல எந்த ஒரு செயலையுமே வந்து இறைவனிடத்தில் நாம் நின்றாலே உடனே அவர் வந்து அருள் புரிவார் அப்படின்றதை இந்த கதையின் வாயிலாக நம்மளால் உணர முடிகிறது. இன்றும் வந்து அவங்களுடைய இயற்பெயர் என்ன அப்படின்னா புனிதவதியார். அவர்களை வந்து அன்று முதல் காரைக்கால் அம்மையார் என்று அனைவரும் அழைக்கப்பெற்றனர். இன்றும் காரைக்காலில் போய் பார்த்தீங்கன்னா இந்த மாங்கனி திருவிழா என்று ஒரு திருவிழா நடைபெறுகிறது. ஸோ அந்த திருவிழா அன்று பார்த்தீங்கன்னா எல்லாரும் வந்து மாங்கனிகளை வந்து தூக்கி தூக்கி எறிவாங்க. ஸோ இன்றும் இந்த கதை வந்து நடந்ததாக வரலாறுகள் இருந்தாலும் இன்றளவும் நாம் வந்து கண்கூடாக பார்க்க முடிகிறது. நன்றி.